அன்பார்ந்தவர்களே, இன்னும் சில வாரங்களில் பள்ளி இறுதித் தேர்வு ஆரம்பிக்க போகுது. டென்த் ஸ்டாண்டர்ட் ப்ளஸ் டூ. பலவிதமான மாணவர்களை பார்க்குறோம். தொண்ணூறுக்கு மேலே எவ்வளோ வாங்கலாம் என்று நினைக்கக்கூடிய மாணவர்கள், எப்படியாவது பாஸ் பண்ணிடலாம் நினைக்கக்கூடிய மாணவர்கள். இந்த ரெண்டு பேருக்கும் எங்கே வித்தியாசம்? குறிக்கோள்லையோ வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் என்ற ஒரு நல்ல எண்ணத்துலேயோ வித்தியாசமே இல்லை. எனது கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் கல்வித்துறை அனுபவத்தில் சொல்கிறேன். மிக மிக குறைவாக மார்க் வாங்கக்கூடிய குழந்தைகள் கூட வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், வக்கீல் ஆகணும், சார்ட்டர்ட் அக்கௌண்ட் ஆகணும், பெரிய பெரிய வேலையில் அமரணும், சம்பாதிக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆசிரியர்களும் அதே நினைக்கிறாங்க, பெற்றோர்களும் அதே நினைக்கிறாங்க. ஆனால் அது ஏன் சில பேருக்கு கூடி வரல? சில நாட்களுக்கு முன்பு ஒரு பத்து மாணவர்களை சந்தித்தேன். வெளியூர்லேருந்து வந்திருந்தாங்க கவுன்சிலிங்காக. அது அந்த பேரண்ட் வந்திருந்தாங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னா, ஒரு பொறுப்பே இல்லாமல் நடந்துக்கிறாங்க, வகுப்பில் கவனம் இல்லாமல் இருக்காங்க, இன்னும் சில வாரங்களில் தேர்வு வரப்போகுது, என்ன செய்யறதுன்னு தெரியல. அதனால தான் இந்த வீடியோ நான் போடுறேன். நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சுமாராக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் கஷ்டப்பட்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான், வளர்ப்பு. பள்ளிக்கூடம், ஆசிரியர்கள் எப்படி நடந்துக்கிறாங்க, இதுதான். மாணவர்களை நம்ம குறை சொல்லக்கூடாது, குழந்தைகளை. ஏனென்றால் இந்த எண்டில் வீடு, இந்த எண்டில் பள்ளிக்கூடம், இடையில மாணவர்கள். சிறு வயதிலிருந்து பார்த்தீங்கன்னா எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு கியூரியாசிட்டி உண்டு. இது என்ன அது என்ன தெரிந்து கொள்ளக்கூடிய கியூரியாசிட்டி. நான் அந்த மாணவர்கள்ட்ட சொன்னேன், ஒரு வகுப்பில் நாற்பது குழந்தைகள் இருக்காங்க, ஒரே டீச்சர் தான், ஒரே போர்டு தான், அது ஒயிட் போர்டோ இல்லை வந்து க்ரீன் போர்டோ இல்லை ஸ்மார்ட் போர்டோ, அந்த டீச்சர் ஒரே ஒரு ஃபார்முலா தான் சொல்லிக் கொடுக்காங்க. எல்லாருக்கும் பொதுவாக தான் எடுக்கிறாங்க, தனிப்பட்ட முறையில் யாருக்கும் எடுக்கலை. இந்த டியூஷன் சென்டர் இல்லை. அப்படி இருக்கும்பொழுது இந்த நாற்பத்தைந்து மாணவர்களும் ஒரே மாதிரி அதை மனசில் உள்வாங்கிப்பாங்களா? ஸ்டூடெண்ட்ஸே சொல்கிறாங்க, இல்லை sir. Then which is a variable?
வகுப்பறை வேரியபிள் இல்லை, அந்த போர்டில் இருக்கக்கூடிய லெசன் வேரியபிள் இல்லை, அந்த டீச்சர்கள் வேரியபிள் இல்லை, வகுப்பறை வேரியபிள் இல்லை. ஒரே ஒரு வேரியபிள் அந்த மாணவர்கள். அவங்க புரிந்து கொள்ளுதல் இல்லை. ஏன் இல்லை? கவனம் இல்லை. ஏன் கவனம் இல்லை? அட்டென்ஷன் இல்லை. ஏன் அட்டென்ஷன் இல்லை? மனசு எங்கேயோ தெரியுது. அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். படிப்பு, படிக்க வைத்தல், இது ரெண்டுமே ஒரு மகோன்னதமான தவம் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம தவத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். இதிகாசங்கள் எல்லாம் அந்த காலத்தில் பல ஆண்டுகள் தவம் புரிந்தாங்க, கடுமையாக தவம் புரிந்தாங்க, காட்டில் போய் தவம் புரிந்தாங்க, மலையில் உட்காந்து தவம் புரிந்தாங்க, ஹிமலய இமய மலையில் உட்காந்து தவம் புரிந்தாங்க. அந்த தவத்தின் இறுதியில் அவர்களுக்கு வரம் பெற்றார்கள் என்றெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அது போன்ற தவம் தான் படிப்பது, படிக்க வைப்பது. பதினைந்து ஆண்டுகள் ப்ரீகேஜியில் ஆரம்பித்து ப்ளஸ் டூ வரையில் இருக்கக்கூடிய பதினைந்து ஆண்டுகள் தவ நிலையில் இருக்கணும். பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள். அந்த பதினஞ்சு வருஷம் தவம் இருந்தால் அந்த பதினாறாவது வயசில் நல்ல கல்லூரியில் அவர்களுக்கு சீட் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு மூன்று நான்கு வருடங்கள் தவம் இருந்தால் நல்ல வேலையில் அமரலாம். அதுதான் வரம். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். பெற்றோர்களை பொறுத்தவரையிலே அது ஒரு தவ வாழ்க்கை. எவ்வளவோ விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணணும் அவங்க. இன்றைக்கு பெற்றோர்களோடு குழந்தைகள் பேசக்கூடிய, கலந்துரையாடக்கூடிய அந்த நேரம் குறைந்து கொண்டே வருகிறது. அந்த ஃபேமிலி டைமே இல்லை. நான் என்னுடைய கவுன்சிலிங்கில் தான் நான் கேட்பேன். இப்போது தந்தை தாயார் ரெண்டு வரீங்க, குழந்தைகள் வராங்க, உங்கள் ஃபேமிலி டைம் எவ்வளோன்னு நான் கேட்பேன். எவ்வளோ நேரம் நீங்கள் பேசுகிறீங்க? காலையில் ஆறு மணிக்கு ஒரு குழந்தை எழுந்துக்கிறான், திருப்பி பத்தரை மணிக்கு பத்து மணிக்கு படுக்கிறான், இல்லை ஒன்பது மணிக்கு படுக்கிறான்னா இன்பிட்வீன் கிடைக்கக்கூடிய அந்த காலத்தில் எவ்வளோ நேரம் நீங்கள் அவங்களோட பேசுகிறீங்க? அது தொடர்ந்து அந்த கம்யூனிகேஷன் இருந்து கொண்டே இருக்கணும். எதை பற்றி பேசணும், எவ்வளோ என்னப்பா படிச்சிருக்க, என்ன போயிட்டுருக்க, எப்படி பள்ளிக்கூடம் எப்படி இருக்குது, உன்னுடைய வருங்காலம் என்ன, நீ என்ன கோல் ஒன்று வச்சுருக்க, வாழ்க்கையில் என்ன ஆக விரும்புகிற, தினம் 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 we have to talk. அந்த உறவு between the parents and the children is very very important. அதுதான் இந்த தவத்தை பற்றி சொல்லும் பொழுது ஒரு கருமமே கண்ணாயினார் சொல்லுவாங்க. நீதிநெறி விளக்கத்தில் சில வரிகள் உங்களுக்கு போடுறேன். மைவருத்தம் பாரார், பசிநோக்கார், கண்துஞ்சார், எவர் தீமையும் மேற்கொள்ளார், செவ்வி அருமையும் பாரார், அவமதிப்பும் கொள்ளார், கருமமே கண்ணாயினார். இதுதான் தவ வாழ்க்கை. அண்மையில் சில நேர்காணல்லாம் போட்டிருந்தாங்க. அண்மையில் நான் போட்ட ஒரு முக்கியமான நேர்காணல் அஸ்வின் ரவிச்சந்திரன். அதில் எந்த அளவிற்கு அந்த குடும்பம் அந்த கிரிக்கெட்டை மைய புள்ளியாக வைத்து நகர்ந்தார்கள் என்று பார்க்கலாம். இந்த டோட்டல் டெடிகேஷன், ஒரு டெலிஃபோன், மொபைல் ஃபோன் அல்லது டெலிவிஷன், இந்த இன்டரப்ஷன் இல்லாத வீடு, அந்த தவ வாழ்க்கையை குழந்தைகளும் பெற்றோர்களும் மனமும் வந்து ஏற்றுக்கணும். அங்கே தான் படிப்பு வரும். அந்த மாணவர்களால் தான் அந்த கான்சன்ட்ரேஷன் ஃபோக்கஸ் கிடைக்கும். அப்படி இருக்கக்கூடிய குழந்தைகள் என்னவாகும்? Ready to learn children, ready to learn children. அந்த குழந்தைகள் பள்ளிக்கூடம் போகும்பொழுது அந்த ஆசிரியர்கள் மீண்டும் ஒரு தவம். எத்தனையோ ஜென்மங்களில் நம்ம புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் இன்றைக்கு ஆசிரியராக ஒரு பணி செய்யக்கூடிய பேரு கிடைக்கும். எத்தனையோ வேலைகள் இருக்கு. அடுத்த சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய அந்த டிவைன் காலிங்னு சொல்லுவாங்க. ஆசிரியர்களுக்கு தவம் இருக்கணும். தன்னுடைய சப்ஜெக்டை தரோவாக படிச்சு அந்த நாற்பது நிமிடங்கள் அந்த தவ வாழ்க்கை எந்த அளவிற்கு இந்த குழந்தைகள் மனசில் நல்ல எண்ணங்களையும் நல்ல புத்தியும் நல்ல நாலேஜையும் ஏற்ற முடியும். ஒரு ரோல் மாடல் அந்த ஆசிரியர்களுக்கு இது தவம். அதே தான் மெய்வருத்தம் பரார் பசிநோக்கார் சொன்னாலே அந்த ஆசிரியர்களுக்கும் அது பொருந்தும். மூன்றாவது மாணவர்கள். இந்த மாணவர்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பதினைந்து ஆண்டுகள் நான் தவம் கிடக்கப் போகிறேன். ஜனவரி மாதம் வந்தாச்சுன்னா நிறைய பேர் சபரிமலைக்கு போவாங்க, வேளாங்கண்ணிக்கு போவாங்க, மெக்கா மெதினாக்கு போவாங்க. தவம் இருக்கணும். அதே போன்றுதான் இந்த குழந்தைகள் கூட பதினைந்து ஆண்டுகள் தவ வாழ்க்கை, முதல் ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆஃப் எஜுகேஷன், அப்புறம் காலேஜ். அதே தான் மெய்வருத்தம் பாரார், பசுநோக்கார், கண்துஞ்சார், அதே தான் அந்த துறவரம், அந்த மனநிலை இருக்கும். அது வந்து சிறு குழந்தைகள் அதை அப்ரிஷியேட் பண்ண முடியாது, அவங்களுக்கு அந்த பக்குவம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ஆறாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ்லேருந்து இந்த மனநிலைக்கு அவங்களை கொண்டாடணும்.
ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜிலெல்லாம் விளையாட்டு குழந்தைகள், ஒரு மூணாம் கிளாஸும் விளையாட்டு. ஒரு நாலு அஞ்சிலிருந்தே அந்த குழந்தைகளுக்கு இந்த ஹேபிட், காலையில் எழுந்திருக்கணும், காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு, இந்த வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா என்று பாரதியார் சொன்னார். அதை அந்த வாழ்க்கையில அந்த லைஃப் ஸ்டைலை நம்ம கொண்டு வரணும். இதுதான் தவ வாழ்க்கை. அதே போன்று தான் கல்வியாளர்கள் கூட இது ஒரு தவம். எத்தனையோ கடைகள் வைக்கலாம், எத்தனையோ வியாபாரம் இருக்கலாம், எத்தனையோ பிழைப்பதற்கு வழி இருக்கிறது. ஆனால் கல்வி சாலை என்று சொல்லும் பொழுது அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். எத்தனை நல்ல காரியங்கள் பண்ணாலையும் அதில் பெஸ்ட்டு ஆங்கோர் ஏழைக்கு எழுத்து அறிவித்தல். ஏழைன்னு சொல்லும்போது பணம் மட்டுமல்ல, ஏழ்மை என்பது படிப்பு ஏழ்மை, அது கூட சொல்லுவோம். ஆக படிப்பது படிக்க வைப்பது இரண்டுமே ஒரு மகோன்னதமான தவ வாழ்க்கை. இதுல என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு ஒரு லிஸ்ட் போட்டுட்டு பெற்றோர்களும் ஆசிரியர்களும் மாணவர்களும் கல்வியாளர்களும் இந்த தவ வாழ்க்கையை ஏற்படுத்திக்கணும். இன்றைக்கு thirty first of December twenty twenty four, நாளையிலிருந்து இந்த தவத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். எத்தனையோ விதமான சூழ்நிலைகளை நம்ம ஏற்போம். நாளைலேருந்து வாக்கிங் போவேன், நாளைலேருந்து நான் ஜங்க் ஃபுட்டு சாப்பிட மாட்டேன், நான் நான் வந்து என்னுடைய கொலஸ்ட்ராலை குறைப்பேன், என் கோபத்தை கட்டுப்படுத்துவேன். எத்தனையோ சூழ்நிலைகள், எத்தனை நாளைக்கு அது ஓடும் தெரியாது. ஆனால் ஒரு சூழ்நிலை, நான் இந்த தவத்தை மேற்கொள்வேன். படிப்பதும் படிக்க வைப்பதும் ஒரு தவ வாழ்க்கை என்று பத்து முறை சொல்லி நாளை காலையில் எழுதுறங்க. இந்த மனநிலை எப்போ நமக்கு வருதோ அப்போ டியூஷன் சென்டர் தேவையில்லை, கோச்சிங் சென்டர் தேவையில்லை, கண்டிக்க வேணாம், தண்டிக்க வேணாம், குழந்தைகள் நன்றாக படித்து விடுவார்கள். அனைவருக்கும் எமது உளம் கனிந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள். All the best.